அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம். சூரிய லக்னம் ரிஷபம். உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொறுமை இழந்து காணப்படுவீங்க. பிரார்த்தனை மற்றும் மந்திரம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அதிக பணிகள் காரணமாக பணியில் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். என்றாலுமே திட்டமிட்டு பணியாற்றினால் பணியில் தவறுகள் குறைய வாய்ப்பு இருக்கு. குறைந்த அளவு புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையுடனான உறவுல நல்லிணக்கத்தை பாதிக்கும். நீங்கள் அமைதியாக கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சுறுசுறுப்பாக உணரமாட்டீங்க. யோகா பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இனிமையான தருணங்கள் காணப்படுகிறது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வர வாய்ப்பு உள்ளது. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியிடத்துல சாதகமான பலன்கள் உங்களுக்கு காணப்படலாம். குறித்த நேரத்துல பணிகளை முடிப்பதன் மூலம் உங்களுடைய செயல்திறன் நிரூபணமாகும். மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. நல்ல புரிந்துணர்வின் காரணமாக உங்க துணையிடத்துல இனிமையான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். இதனை தொடர்ந்து நீங்க பராமரிக்க வேண்டியது நல்லது. பண வரவு சிறப்பாக இருக்கு. கையில் இருக்கக்கூடிய உபரி பணத்தை சேமிக்க வாய்ப்பு காணப்படுகிறது. சிறந்த ஆரோக்கியம் காணப்படலாம். எந்த ஒரு ஆரோக்கிய பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. கூடுதல் நன்மைகள் கிடைக்கக்கூடியதாகும். முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. பணியிடத்துல வளர்ச்சி காணப்படலாம். மேலதிகாரிகள் உங்களுடைய செயல்திறனை பாராட்டுவாங்க. தொடர்ந்து சிறப்பாக நீங்க பணியாற்றுவீங்க. உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு செல்வீங்க. இருவரும் பரஸ்பர கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். பண வரவு அதிகமாக காணப்படக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடியதாக இருக்கு. இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி உங்களுடைய எதிர்காலத்துக்கு நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைய நாள் சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, சவால்கள் நிறைந்து காணப்படலாம். மனக்குழப்பங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். இறுக்கமான பணிகளை முடிக்க திட்டமிடல் அவசியம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் அமைதியாக பேசுவதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த இயலும். அவரிடம் இனிமையாக பழக முயற்சி செய்யுங்கள். பண வரவு குறைந்து காணப்படலாம். சூழ்நிலைகளை சமாளிக்க நீங்கள் கவனமாக பணத்தை கையாள வேண்டும். அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் வகை உணவுகளை நீங்கள் தவிர்ப்பதன் மூலம் இந்த சூழ்நிலைகளை நீங்கள் கட்டுப்படுத்த இயலும். சிம்மம் ராசி நண்பர்களே, சாதகமான ஒரு நாளாக அமையாது. பொறுமையான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். நல்ல பலன்கள் காண உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேணும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். அதிக பணிகள் காரணமாக நீங்கள் மேற்கொள்ளும் பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நீங்கள் இருவரும் கலந்தோசித்து குடும்ப நலனை நீங்கள் தீர்த்து கொள்வது நல்லது. நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படும். அதிக செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. இனிப்பு வகை உணவுகளை தவிர்ப்பதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். திரைப்படம் பார்த்தல், இசை கேட்டல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. முன்கூட்டியே திட்டமிடல் மூலம் பணிகளை சரியாக பராமரிக்கலாம். இதனால் நீங்கள் அமைதியான மனநிலையில இருப்பீங்க. உங்கள் துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை பேசி நல்ல ஒரு புரிந்துணர்வை வளர்த்து கொள்வீங்க. உங்கள் துணையிடத்துல திருப்தியான உறவு உள்ளது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீங்க. பண வரவு அதிகமாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் காணப்படுவீங்க. இந்த போக்கின் காரணமாக அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியிடத்துல புதிய வாய்ப்புகளும் வளர்ச்சியும் காணப்படலாம். இதனால் நீங்கள் திருப்தியான ஒரு மனநிலையில காணப்படுவீங்க. மேலதிகாரிகளுடன் நல்ல பெயர் பெறுவீங்க. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. உங்க குடும்ப தேவைக்காக நீங்க பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்காதீங்க. அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். அதிக பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
எனவே பணிகளை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுடைய பணிகளை மேற்கொள்ள திட்டமிடல் அவசியம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் நீங்கள் சமாளிப்ப இல்லாத ஒரு நிலை காணப்படலாம். இந்த வேறுபாட்டை ஒதுக்கி தள்ளி வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று அதிக செலவுகளால் நீங்கள் வருத்தமடைவீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் ஆன்மீக ஈடுபாடு மற்றும் இறை வழிபாடு மூலம் ஆறுதல் பெறலாம். உங்களுடைய பணிகள் சிறப்பாக மேற்கொள்ள கவனமும் விழிப்புணர்வும் தேவை. உங்களுடைய பாதையில சில தடைகளை காணப்படக்கூடியதாகவும் சிறந்த பலன்கள் காண திட்டமிடல் அவசியம். வேறுபட்ட மனநிலை உங்களுக்கு சவாலாக இருக்கும் என்றாலுமே பரஸ்பர வேறுபாட்டை கலைத்து நல்ல ஒரு பிரச்சனைகளை தீர்ப்பது நல்லது. பண வரவு குறைந்து காணப்படும். அதிக செலவுகளை நீங்கள் விவேகத்துடன் கையாள வேண்டும். முடிந்த அளவு சிக்கனத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். உங்களிடம் பதட்டமான ஒரு நிலை காணப்படலாம். இறை வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய முயற்சிகளுக்கு பலன்கள் கிடைக்கும். இன்றைய செயல்கள் எளிதாக நடக்கக்கூடியதாகவும் பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களுடைய திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்துல இனிமையான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. உங்கள் துணையிடத்துல வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் இருவரும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பீங்க. அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படும். பண வரவு அதிகமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் உயர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வளர்ச்சி குறித்த கவலை காணப்படும் என்றாலுமே தேவையற்ற விஷயங்களுக்கு வருந்தாதீங்க. புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தி சாதகமான ஒரு பலனை காணுங்கள். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுடைய பணிகளை சரிபார்த்து தவறின்றி வழங்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் ஒரு சூழ்நிலைகள் காணப்படும். இருவரும் குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது நல்லது. பண வரவு எதிர்பார்த்த அளவிற்கு காணப்படாது. நிதி சம்பந்தமான எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க குளிர்பானங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று அனுகூலமான நாள் அப்படின்னே சொல்லலாம். பாதகமான பலன்களால் கவலைகள் காணப்படலாம் என்றாலுமே பணத்தை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வைத்து கொள்ள வேண்டும். பணியிட சூழல் உங்களுக்கு மந்தமாக இருக்கு. சில பிரச்சனைகள் எழ வாய்ப்பு உள்ளதால் உங்கள் சக பணியாளர்களுடன் கவனமாக நீங்கள் பழக வேண்டும். சரியான நேரம் உங்களுடைய பணிகளை முடிப்பது சற்று கடினமாக கூட இருக்கலாம். கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக பகிர மாட்டீங்க. இதனால் உங்கள் துணையின் நம்பிக்கை உணர்வு பாதிக்கப்படும். இந்த போக்கை தவிர்த்து சிறப்பான ஒரு நேரத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். பணத்தை கையாளும் போது நீங்கள் கவனமாகவும் சிக்கனமான நடவடிக்கையும் மேற்கொள்ள வேண்டும். இல்லையெனில் கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.